Hi friends, welcome back. THIS IS YOUR ARUL. சரி வாங்க நம்ம வீடியோவில் போவோம். இன்றைக்கி மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு பிடிக்க போதுங்க ஏழ்ரை. என்னடா சொல்கிற ஏழ்ரையா? ஆமாங்க, எல்லாத்துக்கும் காரணம் ஒரே ஒரு சொப்பன சுந்தரி தாங்க. அது வேற யாரில், நம்ம ராஜேஸ்வரி. என்னடா ராஜேஸ்வரி சொப்பன சுந்தரிங்கிறியா அப்படின்னு கேட்குறீங்களா? ஏதாவது ஒரு பேர் வைக்கணும் இல்லைங்க. எத்தனை நாளைக்கு தான் ராஜேஸ்வரி பாட்டி கிளவின்னு இப்படியே சொல்லிட்டு இருக்கிறது. ஸோ சொப்பன சுந்தரி, நம்ம சொப்பன சுந்தரி என்ன பண்ணுறாங்கன்னா, சொப்பனத்துலேருந்து எந்திரிச்ச மாதிரி நம்ம ஒரு விஷயத்த பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி பண்ணுறாங்க. ஏன்டா எதுக்குடான்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரஞ்சிதா கால் பண்ணி ஆல்ரெடி சொல்லிட்டா, மல்லி இப்படி தான் இங்கே வந்திருக்கா, வேலைக்காக வந்திருக்கா போல், என்ன காரணம்னு தெரியலன்னு சொல்ல, எப்படியாவது அவளுக்கு மறுபடியும் ஒரு வேட்டு வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி செம்ம பிளான் பண்ணுறாங்க. அந்த ஆஃபீஸில் இருக்கிற ராஜேஸ்வரியோட ஆளை வச்சு அங்கேருந்து மல்லி அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுக்கிறாங்க. நேராக நம்ம விஜய் பார்க்குறதுக்கு ஆஃபீஸ் போயிட்டுருக்காங்க. ஆஃபீஸ் போனது மட்டும் இல்லை, போகிற வழியில் நம்ம டுபாக்கூர் பேங்க் மேனேஜர் சிக்கிட்டாங்கோ. அந்த டுபாக்கூர் சிக்கினதும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவரையும் கூட கூப்பிட்டுக்கிறாங்க, வாயா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, வேற என்னங்க, மல்லிக்கு எப்படியாவது வேட்டு வைக்கணும், பத்தாவதுக்கு வேலைக்கு வேற போயிட்டா மதிக்கவே மாட்டா. ஸோ அவளை எப்படி கெடுக்கலாம், எப்படி அவள் வாழ்க்கையை அழிக்கலாம், அவளுக்கு எப்படி வாய்க்கு ஒரு பூட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளான் பண்ண ராஜேஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா, நேராக போயிட்டு விஜய் கிட்ட எல்லாத்தையும் போட்டு கொடுத்து வேற மாதிரி பிரச்சனை பெருசு பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவாக போயிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பேங்க் மேனேஜரை கூட கூப்பிட்டு போகிறாங்க. ஏன் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, வேறு எதுக்காக இல்லைங்க, மல்லி தான் அந்த 1 லட்ச ரூபாயை கொண்டு வந்து என் கையில் கொடுத்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் போட சொன்னாங்கன்னு சொல்லி மல்லிக்கு ஒரு பெரிய ஆப்பா வைக்கலான்னு சொல்லிட்டு தான் நம்ம பேங்க் மேனேஜரை நம்ம ராஜேஸ்வரி அங்கே கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் சிசிடிவி ஃபுட்டேஜ் எதுக்காகனா, இங்கே இவ்வளோ பிரச்சனை பண்ணாத பத்தாமல் நம்மளோட ஆப்போசிட் கம்பெனியில் போய் ஏதோ பண்ண போகிறா, ஏற்கனவே நான் ஒரு ஃபைலை காணோன்னு தேடிட்டு இருந்தேன், ஒருவேளை இவ அதை என்ன கொடுத்து காசு வாங்குறாளா என்னன்னு தெரியல, நம்ம ப்ராஜெக்டை பற்றி அங்கே ஏதோ சொல்லி பணம் தேட போகிறா அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. உடனே அந்த பேங்க் மேனேஜரையும் கூப்பிட்டு வந்து காட்டுறாங்க, இந்த பார் வள்ளி இந்த மேனேஜர் தான் மல்லிக்கு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தது, இன்றைக்கி கார்டு கொடுக்குறேன்னு வீட்டுக்கு வந்தாங்க, நான் கையோட வாங்க நான் மல்லிக்கிட்ட கூப்பிட்டு போகிறேன் கூப்பிட்டு வந்தேன், இப்போ கையங்களமாக மாட்டிக்கினாங்க, என்ன ஏதுன்னு இவங்ககிட்ட கேளுன்னு கேட்க, ஆமாம் சார் நான் தான் எஸ்பிஐ பேங்க்கோட மேனேஜர், மல்லி என்கிட்ட வந்து 1 லட்ச ரூபா காசு கொடுத்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் டெபாசிட் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கொசு தொல்லை மாதிரி ராஜேஸ்வரி பெரிய தொல்லையாக இருக்குங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போவாங்க. சொன்னாங்க, அதனால தான் நான் பண்ணி கொடுத்தேன், இதுக்கு ஏதோ நான் கொலை குத்து பண்ண மாதிரி இப்படி பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்க, அப்படியாடா பணத்தை திருடி அதை கொடுத்து அக்கௌண்ட்டில் போட சொன்னால் கொலை குத்து நான் உன் மேலே கேஸ் போடுறேன், என் மேலே எப்படி போடுவீங்க அப்படி இப்படின்னு கத்த, சரி நீங்கள் போங்க சார் அமுச்சு விட்றாங்க. ஏடிஎம் கார்டை விஜய் வாங்கிக்கிறாருங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபுட்டேஜை போட்டு காட்டுறாங்க சிசிடிவியில். இங்கே பார் மல்லி போய் எங்கே உட்காந்துருக்க பத்தியா, நமக்கு ஆப்போசிட் கம்பெனியில் போய் உட்காந்துட்டு இருக்கா, இனி என்னென்ன பிரச்சனை புதுசாக கொண்டு வர போகிறான்னு தெரியல, ஏற்கனவே ஒரு ஃபைலை காணும்னு தேடிட்டு இருந்தேன் காலையிலேருந்து, இவ அதை கொண்டு அங்கே போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆக்சுவலாக ராஜேஸ்வரி யார் அமைச்சிருக்காங்கன்னா, ரஞ்சிதாவை அமைச்சு அந்த ஃபைலை அங்கே ஹேண்ட் ஓவர் பண்ணி நைஸாக கச்ச கச்சா ஏதோ கலவான்லாம் முடிவு பண்ணியிருக்காங்க. பட் இந்த கேப்பில் நம்ம மல்லி போய் சிக்கி சின்ன பண்ணாய் சீரழியே போகிறாங்க. என்னங்க பண்ணுறது, ஆழ்வார்பேட்டையில் இருக்கிற பிரியாணியை சவுக்கார்பேட்டையில் இருக்கிற நாய் திங்கணும்னு சந்தானம் சொன்ன மாதிரி மல்லியோட வாழ்க்கை இப்படி அழியணும் இருந்தால் யார் என்ன பண்ணுறது? மல்லி போகிற அதே டைமில் ரஞ்சிதா அங்கே போகணும். இது யார் தப்பு சொல்லுங்கள்? வாழ்க்கைன்னா அப்படி தாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. கல் எடுத்தால் நாய் கண்ணில் படாது, நாயை பார்த்தா கல் எடுக்க தோணாது, ரெண்டையும் கடிச்சாலும் அடிக்க முடியாது. ஏன்னு கேட்டால் ரெட் கிராஸ் வந்துடுங்க. நாய் அடிக்க தப்பான், அது நம்மளை கடித்தாலும் கடி வாங்கிட்டு போகணுமே தவிர திரும்ப அடிக்கக்கூடாது. Because red cross சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, அவங்க இப்படி சொன்னாங்களான்னு எனக்கு தெரியல. அப்புறம் இது ஒரு இதை பிரச்சனையாக மாறிட்டு போகுதுங்க, நமக்கு தேவையில்லாத விஷயம் இருக்குது. ஸோ இப்படி தாங்க போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, சுவாரஸ்யமான விஷயத்தை அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காம என்னோட வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.